P C O S, கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள். கரெக்டான டேட்டில் பீரியட்ஸ் வரலைன்னா மட்டும்தான் அது பிசிஓஎஸ்ஸாக கிடையாது. என்னெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கலாம் அப்படின்னா, ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் வந்து உங்களுக்கு பீரியட்ஸே ஆகாமல் இருக்குன்னா அது பிசிஓஎஸ்ஸாக இருக்கலாம். அது கூட ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னா மெட்ரோஜியா. அப்படி இல்லை பீரியட்ஸ் ஒன்ஸ் ஆகுது ஸ்டாப் ஆகாமல் உங்களுக்கு ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்குன்னாலும் மெனரோஜியா. இல்லை ஸ்பாட்டிங்ஸ் இருக்குது, ஸ்பாட்டிங்ஸ் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் இருக்குது, ஃபைவ் டேஸை தொடர்ந்து தான் எனக்கு பீரியட் ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கப்புறம் ஃப்ளோ கிராஜுவலாக ஜாஸ்தி ஆகுதுனாலும் அது ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இருக்கலாம். கையை சுற்றி கழுத்தை சுற்றி ஸ்கின் ரொம்ப திக்காகுது, ரொம்ப டார்க் ஆகுதுன்னா டெஃபினட்டாக அது ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான், அதை நீங்கள் கவனிக்கணும். ஒபிசிட்டி, ரொம்ப வெயிட் கூடிட்டே போகிறீங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஒன் இயர் ஆயும் எனக்கு வந்து பேபி ஃபார்ம் ஆக மாட்டேங்குது, நேச்சுரல் கன்செப்ஷன் நடக்க மாட்டேங்குதுனாலும் அது பிசிஓஎஸ் ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். கூட சேர்ந்து மீசையிலையும் தாடியிலையும் முடி எக்ஸ்ட்ரா ஹேர், அன்வான்ட் ஹேர்ஸ் இருக்குது, ஹிர்சுட்டிசம் இருக்குனாலும் பிசிஓஎஸ்ஸாக இருக்கலாம். Thank you. Stay healthy with Siddha medicines.